தங்கம் விலை இன்று வெள்ளி விலை இன்று ஒன் கிராம் செவன்ட்டி செவன் ருபீஸ் ஒன் கேஜி செவன்ட்டி செவன் தௌசண்ட் நேற்றைய வெள்ளி விலை ஒன் கிராம் செவன்ட்டி செவன் ருபீஸ் டுவெண்ட்டி பைசே இன்று தங்கம் விலை நைன் ஒன் சிக்ஸ் ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்ட் ரேட் ஒன் கிராம் ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் எயிட் கிராம் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நேற்றைய தங்கம் விலை ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் எயிட் கிராம் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ் இன்று தங்கம் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் உயர்ந்துள்ளது ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்ரேட் వన్ గ్రామ్ రూపీస్ సిక్స్ థౌసండ్ టూ హండ్రెడ్ అండ్ నైంటీ ఫైవ్ రూపీస్ ఎయిట్ గ్రామ్ రూపీస్ ఫిఫ్టీ థౌసండ్ త్రీ హండ్రెడ్ అండ్ సిక్స్టీ రూపీస్